அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நீங்கள் அக்கறை காட்டும் மக்களின் பட்டியலில் எந்த இடத்தில் இருக்கிறீர்கள்? அந்த பட்டியலில் கடைசி இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா? இது பற்றிய உண்மையை சொல்வதென்றால், நீங்கள் அக்கறை காட்டும் மக்களின் பட்டியல் முடிவடையும் போது புதிதாக அக்கறை காட்ட வேண்டியவர்களின் பட்டியல் நீளும். பிறகு உங்களை நீங்கள் கவனிப்பதற்கு நேரம் கிடைக்குமா? ஒருவேளை இப்படி நீங்கள் சொல்ல முற்படுவீர்களா? எனக்கு ஏதோ ஒரு உதவியை எப்போது யார் செய்ய போகிறார்களோ? இப்படியும் சொல்வீர்கள், இங்கு எல்லா வேலைகளையும் நானே தான் செய்கிறேன், ஆனால் என்ன யாருமே பாராட்டலை. இது சம்பந்தமாக பல்வேறு விஷயங்களை நான் அறிந்துள்ளேன். எத்தனை மக்கள் மீது நீங்கள் அக்கறை காட்டுகிறீர்கள்? நான் அக்கறை காட்டுவது ஏராளமான மக்களிடம். எனக்கு கணவர் உள்ளார், 4 பிள்ளைகள் உள்ளனர், அவர்கள் வளர்ந்தவர்கள். இருந்தாலும் ஒன்றை நான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகள் வளர்ந்தாலும் அவர்களின் தேவைகள் முடியாது. ஏதோ ஒரு வகையில் அவர்களின் தேவை இருக்கும். ஆமென். எங்களுக்கு 10 பேர பிள்ளைகள் உள்ளனர். அவர்கள் மீது நாங்கள் மிக அக்கறை காட்டுகிறோம். அநேகமாக ஒவ்வொரு நாளும் அவர்கள் எங்களை தொடர்பு கொள்கிறார்கள். என் மகன் ஏராளமான நாடுகளுக்கு போகிறான், அதனால் அடிக்கடி அவன் எங்கள் தொடர்பில் இல்லை. ஆனால் பேரப்பிள்ளைகள் எப்போதும் உள்ளனர். அவர்களுக்கு இது தேவை, அவர்களுக்கு அது தேவை. ஒன்று தெரியுமா? ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தையிடம் பிரச்சனை, அவர்களிடம் அதை பேசி தீர்க்கிறோம். என்னுடைய தாயாருக்கு 87 வயது, என்னுடைய அத்தைக்கு 83 வயது. அவர்களுக்கு நானே பொறுப்பு. அவர்கள் கணவனை இழந்தவர்கள், எனவே நாங்கள் கவனிக்கிறோம். அதாவது மளிகை சாமான்கள் முதல் டாக்டரிடம் செல்லும் வரையில் எல்லாமே நன்றாக நடக்கும். இப்போது எங்கள் மகள்கள் உதவுகிறார்கள். அது மிகவும் மகத்தானது, அது மிகவும் மேன்மையானது. எங்களிடம் 739 ஊழியர்கள் உள்ளனர். வெளிநாடுகளில் 13 அலுவலகங்கள் உள்ளன. மேலும் அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். உங்களை நான் கவர நினைக்கவில்லை. நான் சொல்ல நினைப்பது என்னவென்றால், நீங்கள் பொறுப்பேற்க வேண்டியவர்களின் பட்டியல் இதுபோல நீளமாக இருந்தால் உங்கள் உணர்ச்சிகள் எப்படி இருக்கும்? ஒரு காலத்தில் பல பல ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பட்டியலின் கடைசியில் நான் இருந்தேன். உள்ளபடி பார்த்தால் அந்த பட்டியலில் நான் இல்லவே இல்லை. அது எனக்கு ஒரு அவசியமாக இருந்தது. ஏனென்றால் நான் ஒரு பொறுப்புள்ள நபர், எனவே நான் செய்ய வேண்டியவற்றை செய்கிறேன். உங்களை பற்றி நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். இப்போது நான் சொல்லப்போகும் சில விவரங்களை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். அந்த விஷயங்களில் சில ஒரே வரியில் இருக்கும், அதை நீங்கள் கேட்க வேண்டும். உங்களை நீங்கள் கவனிக்காவிட்டால் பிற மக்களை நீங்கள் கவனிக்கும் நிலையிலிருந்து விலகி போவீர்கள். அதை உடல் ரீதியாகவும் உங்களால் செய்ய முடியாது, மன ரீதியாகவும் முடியாது, உணர்வுபூர்வமாகவும் செய்ய முடியாது. அல்லது அதை ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு செய்வீர்கள். அப்படி செய்வதை விட செய்யாமலே இருந்திருக்கலாம் என்று பிறர் நினைப்பார்கள்.
உங்கள் மீதே அக்கறை காட்டுவது சுயநலம் தானே? அதுவே அறிவு. நான் அதிகமாக படித்த புத்தகங்களை எழுதியவர் A.B. Simpson. அவர் சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு தேவ மனிதராக வாழ்ந்தவர். நான் விரும்புகிற அநேக விஷயங்களை அவர் கூறியுள்ளார். அதை நான் வெகு நாட்களுக்கு முன் படிக்கவில்லை. அவர் சொல்கிறார், பொறுமை அதுதான் சுய கட்டுப்பாடு, அதுதான் உண்மையான சுய அன்பு. அது ஒரு உற்சாகமான அறிக்கையாக இல்லையா? ஒழுக்கம்தான் உண்மையான சுய அன்பு. எனவே சரியானபடி உணவை உண்பது கூட ஒழுக்கத்தின் அடையாளமாகும். அதன் மூலம் உங்களை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை எடுத்துக்காட்ட முடியும். ஒரு நிமிடம் இப்போது யோசிப்போம். என்னை நான் நேசிப்பது என்பது உண்மையிலே தவறா? இல்லை, நேசிக்கிறேன். உங்கள் தகுதியை அறிந்து உங்களை நீங்கள் நேசிக்காவிட்டால் பிறகு உங்கள் அன்பும் தேவன் உங்களை படைத்ததும் தவறாகிவிடும். உங்களுக்காக அவர் பெரிய விலை கொடுத்துள்ளார். எனவே உங்கள் தகுதியை அறிந்து உங்களை மதிக்க வேண்டும். தேவன் உங்களுக்கு கொடுத்ததை பற்றி அக்கறை காட்ட வேண்டும். ஒழுக்கமே உண்மையான சுய அன்பாகும். எனவே உங்களது உண்மையான ஆர்வங்களில் அக்கறை காட்ட வேண்டும். பிற மக்களின் ஆர்வங்களில் அக்கறை காட்டுவதை ஒரு கடமையாக எண்ண வேண்டும். அது ஒரு அருமையான அறிக்கை என்று நினைக்கிறேன். உங்கள் மீது நீங்கள் அக்கறை காட்டுவதும் ஒரு கடமையாகும். பிற மக்களை நாடி அவர்களுக்காக தியாகம் செய்ய வேண்டும். கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு அநேக சமயம் நாம் சாக்கடையில் விழுகிறோம். ஒரு வகையில் சுயநலத்தோடும் சுய ஆசை உள்ள கிறிஸ்தவராகவும் நாம் திருச்சபைக்கு செல்கிறோம். அங்கு நேரத்தை செலவிடுகிறோம். ஆனால் அந்த வாழ்க்கையை நாம் வெளியில் வாழ்வதில்லை. நாம் உள்ளபடியே எதையும் யாருக்கும் செய்வதில்லை. யார் வாழ்விலும் எந்த ஒரு மாற்றத்தையும் காண்பதில்லை. நான் அன்பை பற்றி பெரிதாக போதிக்கிறேன். பிற மக்களை அடைய சொல்கிறேன். ஏழை மக்களுக்கும் தேவையுள்ளோருக்கும் உதவ சொல்கிறேன். உங்கள் சுயநலத்தை கைவிட சொல்கிறேன். அப்படியாக எப்போதும் நான் போதித்தபடி சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் தேவனின் வார்த்தையை எப்போதும் நாம் பின்பற்ற வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களின் நடுவே உங்கள் காரியத்தையும் செய்ய வேண்டும். அதை செய்யாவிட்டால் நீங்கள் சமநிலையை இழந்து விடுவீர்கள். சந்தோஷத்தையும் இழந்து விடுவீர்கள். ஒரு சந்தோஷமற்ற கிறிஸ்தவராக இருப்பதைப் போல மோசமான ஒரு விஷயம் கிடையாது. ஏனென்றால் இந்த பூமியில் நாம் மிக சந்தோஷமாக இருப்பதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். பிற மக்களை நேசிப்பதைப் போல் நம்மை நாமே நேசிப்பதும் நமது கடமையாகும். ஆனால் ஒரு வழியிலோ மறுவழியிலோ நாம் சாக்கடையில் விழுகிறோம். நாம் சுயசார்போடு உள்ளோம். நம்மை தவிர பிறர் யாரை பற்றியும் நாம் நினைப்பதில்லை. நமது மனமும் பிறருக்காக எதையும் செய்யும் ஒரு நிலையில் இருப்பதில்லை. ஆனால் முடிவாக ஒரு செய்தியை சொல்கிறேன். நான் தியாகம் செய்வதற்காகவே உள்ளேன். என்னை மறந்து விட்டேன். ஒரு வேத வசனம் நம்மை பற்றி மறக்க சொல்கிறது. ஆனால் அதை நீங்கள் முற்றிலும் புறக்கணிக்க முடியாது. இப்போது நான் எனக்காக எதையும் செய்வது இல்லை, பிறருக்காகவே எல்லாவற்றையும் நான் செய்கிறேன். அந்த வகையில் நீங்கள் ஒரு சுய சார்புள்ள வெறுக்கத்தக்க கிறிஸ்தவர். அதை கைவிட்டு நீங்கள் தியாகம் செய்யும் கிறிஸ்தவராகலாம். அதே சமயம் ஒருவருக்கு மத ரீதியான அணுகுமுறையும் செய்யும் காரியங்களில் வருத்தமும் இருந்தால் அது கோணலாகிவிடும். ஏனென்றால் அவர்களுக்காக யாரும் எதையும் செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் இங்கே யாராவது இருக்கிறீர்களா?
உங்கள் திருச்சபையில் ஏதோ செய்ய நினைப்பீர்கள். பிறகு சிறிது நேரத்தில் நீங்கள் ஏதோ செய்வதை அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஏதோ செய்ய தோன்றும். உங்களை மட்டுமே அவர்கள் அழைப்பார்கள். நீங்களும் இல்லை என்று சொல்ல மாட்டீர்கள். பிறகு 3 அல்லது 4 ஆண்டுகளானதும் உங்களுக்கு அது வெறுத்து போய் வருந்துவீர்கள். அதிலே உங்களுக்கு வெறுப்பு ஏற்பட தோன்றியதும் எல்லோரிடம் குற்றம் காண தொடங்குவீர்கள். அப்போது போதகருக்கு பிரச்சனை வரும், கோயர் நடத்துவோருக்கு பிரச்சனை வரும். அந்த திருச்சபையின் கதவு நிறம் உங்களுக்கு பிடிக்காது, பிற மக்களையும் பிடிக்காது. உங்களுக்கு அப்போது எதுவுமே பிடிக்காது. அது உங்கள் தவறுதான். எனவே உங்கள் வாழ்வில் சமநிலையோடு இப்படி சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியுமா, என்னால் இது முடியும், என்னால் இது முடியாது. உங்கள் வாழ்வில் சில நேரங்களில் அப்படித்தான் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்வில் எப்போதாவது அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆமென். மத்தேயு 22:37-39. மக்கள் இயேசுவிடம் கேட்கிறார்கள், எது மிகவும் முக்கியமான கற்பனை? அவர் சொன்னார், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. அடுத்து அவர் சொன்னார், இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை, பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதில் நாம் தவறவிட்ட ஒரு பகுதியை கவனிப்போம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல். இன்று நான் இந்த வேதவசனத்தை பகிர்வதைப் போல வேறு ஒருவர் பகிர்வதை நான் கேட்கவில்லை. அதை நான் செய்கிறேன். அது பல ஆண்டுகளுக்கு முன்பல்ல. நான் திருச்சபை செல்லும் போதெல்லாம் தேவனிடம் அன்பு கூறுவதை பற்றி நான் கேட்கிறேன், பிறரிடம் அன்பு கூறுகிறேன். ஆனால் உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல என்பது மாறுபட்ட ஒரு பகுதியாகும். அது என்ன என்றால், நீங்கள் உங்களிடம் அன்பு கூறுகிறீர்கள், எனவே உங்களிடம் நீங்கள் அன்பு கூறுவது போல எல்லோரிடமும் அன்பு கூற வேண்டும். அதன் அர்த்தம் அப்படித்தான் என்று நான் நினைக்கவில்லை. தேவன் 3 வகையான தொடர்புகளில் நமக்கு பொறுப்பை வழங்கியுள்ளார். வேதமும் தொடர்பை பற்றி தான் கூறுகிறது. அது தேவனுடன் நமக்குள்ள தொடர்பை பற்றியது, மக்களிடம் உள்ள தொடர்பு பற்றியது, மிக முக்கியமாக நம்மிடம் நமக்குள்ள தொடர்பை பற்றியது. அது உங்களை நீங்கள் நேசிக்காவிட்டால் வேறு யாரையும் நீங்கள் நேசிப்பது என்பது முடியாத காரியம். அது நிச்சயம் முடியாது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் நம்மிடம் இல்லாதே நம்மால் தர முடியாது. நம்மிடம் அன்பு இல்லாவிட்டால் நமக்கு கௌரவம் கிடையாது. நமக்கு கௌரவம் இல்லாவிட்டால் பிறருக்கு நாம் எப்படி கௌரவம் தர முடியும்? உங்களை நீங்கள் மதிக்காவிட்டால் எப்படி நீங்கள் பிறரை மதிக்கப் போகிறீர்கள்? என்னிடம் இல்லாததை கொடுப்பது என்னால் இயலாத காரியம். என்னிடம் ஒரு கோப்பையில் தண்ணீர் உள்ளது. நீங்கள் எனக்கு தண்ணீர் கொடு என்றால் அது என்னால் முடியும். ஆனால் என் கோப்பை காலியாக இருந்தால் நீங்கள் எவ்வளவுதான் கூச்சலிட்டு கேட்டாலும் பயனில்லை. என்னிடம் இல்லாதை நான் எப்படி தர முடியும்? பல வருடங்களாக நான் அன்பை விரும்பினேன். ஆனால் என் பிரச்சனை இடையிடையே குறுக்கிட்டது. அதே சமயம் பிற மக்களை நேசி என்று வேதவசனம் கூறுவதை நான் மிகவும் விரும்பினேன். ஆனால் அதை செய்ய தவறினேன், தொடர்ந்து தவறினேன். முடிவாக என்னையே நான் நேசிக்கவில்லை என்பதை உணர்ந்தேன்.
எனவே பிறரிடம் நான் கருணையோடு இல்லை. கடினமாகவும் இறுகிய மனதோடும் தீவிரமாகவும் தீர்மானத்தோடும் இருந்தேன். பிறரிடம் நான் கருணையோடு இல்லை. ஏனென்றால் தேவனிடமிருந்து அப்போது எனக்கு கருணை வரவில்லை. எனவே என் மீதே நான் கோபப்பட்டேன். உங்கள் மீதே நீங்கள் கோபப்பட்டால் பிற மக்களிடம் நீங்கள் கோபமாக இருப்பீர்கள். உங்களிடம் தூய்மையை கோரினால் பிற மக்களிடம் நீங்கள் தூய்மையை கோருவீர்கள். இதை நீங்கள் செய்யாவிட்டால் உங்கள் ஓய்வில்லாத வாழ்வில் ஒரு இடைவெளி ஏற்படும். எனவே உங்களை பற்றி உங்களுக்குள்ள தொடர்பில் நீங்கள் கீழ் மட்டத்திற்கு சென்று விடுவீர்கள். உங்களை விரும்புகிறீர்களா? உங்களை நேசிக்கிறீர்களா? உங்களை மதிக்கிறீர்களா? உங்களிடம் கௌரவம் உள்ளதா? உங்களுக்காக காரியம் செய்கிறீர்களா? குற்ற உணர்வு இல்லாமல் உங்களது தேவைகளை நீங்களே மனமுவந்து சந்திக்கிறீர்களா? சில நேரங்களில் நமக்காக நாம் எதை செய்தாலும் அந்த பிசாசானவன் நம்மை சுற்றி வந்து அதை செய்வதில் நம்மை குற்றப்படுத்துவான். அந்த பணத்தை நீங்கள் பிறர் கொடுத்துருக்கலாம், உங்களுக்கு இன்னொரு கம்மல் தேவையில்லை, அது நீங்கள் செஞ்சிருக்கலாம், அது செய்யாமல் இருந்திருக்கலாம், இதை நீங்கள் செஞ்சிருக்கலாம், அந்த இருக்கையில் படுத்தபடி ஏன் படம் பார்க்குறீங்க, இன்னும் செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது. நான் சொல்வது உண்மையா இல்லையா? இதில் உள்ள அடிப்படை பிரச்சனை என்பது இதுதான். உங்கள் வாழ்வில் உள்ள மகிழ்ச்சியை பிசாசு விரும்ப மாட்டான். அதுவே உண்மை. நீங்கள் வாழ்வில் மகிழ்வதை அவன் விரும்ப மாட்டான். அது ஏன் தெரியுமா? ஏனென்றால் இயேசு மரித்தார். அதன் மூலம் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி வரலாம். யோவான் 10:10 சொல்கிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். இயேசு சொன்னார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்க வந்தேன். எனவே உங்கள் வாழ்வில் மகிழுங்கள், உங்கள் வாழ்வை மகிழுங்கள். உங்கள் வாழ்வே மகிழ்ச்சிக்காகத்தான். மகிழ்ச்சியே உங்கள் வாழ்வாகும். உங்கள் வாழ்வை மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த கிரகத்தில் நாம் இருப்பது இடத்தை நிரப்பவும் அல்லது சுவாசிக்கவும் அல்ல. என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பதை பார்ப்பதை விட வேறு எதிலும் எனக்கு மகிழ்ச்சி வராது. அவர்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்வாக இருப்பதை நான் விரும்புகிறேன். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உயிரினமும் மகிழ்வதைக் கண்டு தேவன் தானும் மகிழ்வோடு உள்ளார். தேவன் செய்வதை காட்டிலும் ஒரு அருமையான சிரிப்பை யாரும் பாராட்ட மாட்டார்கள். அவர் வேடிக்கை படைத்தார், அவர் சிரிப்பை படைத்தார், மகிழ்ச்சியை படைத்தார். பிசாசானவன் தான் துன்பத்தோடு வருவான். அருவருப்போடும் கவலையோடும் மன அழுத்தத்தோடும் வெறுமையோடும் குறுகிய எண்ணத்தோடும் கோபத்தோடும் மன்னிக்காமலும் இருப்பான். அவன் வருவது கொலை செய்ய, திருட, நம்மை அழிக்க. உங்களை நீங்கள் மகிழவில்லை என்றால் உங்கள் வாழ்வை நீங்கள் மகிழ முடியாது. உங்களில் எவ்வளவு பேர் உள்ளதை காட்டிலும் உங்களை குறைத்து மதிக்கிறீர்கள்? உங்களில் எவ்வளவு பேர் உங்களை உள்ளபடி விரும்பாமல் உள்ளீர்கள்?
அது என்னிடம் நிறைய இருந்தது. ஏன் தெரியுமா? நான் உண்மையை சொல்லிவிடுகிறேன். அநேக வருடங்களாக என்னையே நான் விரும்பாமல் இருந்தேன். என் குரல் எனக்கே பிடிக்கவில்லை, என் உருவம் எனக்கு பிடிக்கவில்லை, எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அது ஏன் தெரியுமா? உங்கள் காரியங்களில் சமாதானம் தேவை. ஏனென்றால் அது உங்களிடம் இருந்தால்தான் மற்றவைகளும் இருக்கும். உங்களிடம் உள்ளதை பயன்படுத்த முதலில் அறியுங்கள். அதில் நல்லவற்றை நீங்கள் செய்யுங்கள். அதை முன்னேற்ற முடிந்தால் முன்னேறுங்கள். அதில் தடை ஏற்பட்டால் அதை நேசியுங்கள். ஆமென். நம் தேவைகளை நாம் மறந்தால் அதன் முடிவு வெறுப்போடும் வருத்தத்தோடும் இருக்கும். அது போன்ற மக்கள் இந்த அறையிலும் கூட ஏராளமாக இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை டெலிவிஷனில் பார்ப்பவர்கள், ஓ, பிறருக்கு அவர்கள் உதவுகிறார்கள். ஆனால் அவர்களிடம் ஒரு குணம் உள்ளது, வெளியேற மாட்டார்கள். அதை சரியான காரணத்திற்காகவும் செய்ய மாட்டார்கள். அதனால் உங்களுக்கு பரிசு கிடைக்காது. எப்பொழுது எனக்கு யாராவது உதவப் போகிறார்கள்? இப்படி உங்கள் உள்மனது உங்களிடம் கேட்டால் இப்படி சொல்லுங்கள், எனக்காக எதையாவது நான் செய்யப் போகிறேன். ஒன்றை நன்றாக கேளுங்கள். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமாகும். உங்களை சந்தோஷப்படுத்தும் வேலையை பிறருக்கு கொடுப்பதை முதலில் நிறுத்துங்கள். வேறு எதற்காகவும் இங்கே வராமல் இன்று நான் பேசுவதை கேட்பதற்கு நீங்கள் வந்திருந்தால் உங்கள் பயணம் அருமையானது. உண்மையை சொன்னால் ஃபேஸ்புக்கில் அது நல்லபடியாக இருக்கும். உங்களை சந்தோஷப்படுத்தும் வேலையை பிறருக்கு நீங்கள் கொடுக்காதீர்கள். ஓ, பல ஆண்டுகளாகவே தேவ் மீது கோபப்பட்டேன். காரணம், அவர் என்னை சந்தோஷமாக வைக்கவில்லை. முதலாவதாக நான் சந்தோஷமாக இருப்பதையே விரும்பவில்லை. எனவே பிறர் செய்வதை பற்றி எனக்கு கவலை இல்லை. உள்ளபடியே நான் மகிழ்ச்சியாக இல்லை. தேவ் செய்யாதவற்றைத்தான் நான் எப்போதும் பார்த்தேன். தேவ் மிக அருமையான ஒரு மனிதர். என்னிடம் நன்றாக உள்ளார். எனக்கு முழு சுதந்திரம் வழங்கியுள்ளார். நான் எதிலும் நேர்த்தியாக செயல்படுவதற்கு வழிவிடுகிறார். நான் விரும்பியதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில் நான் உள்ளேன். பணம் உள்ளது. அதற்காக வெளியே சென்று கை நிறைய மலர்களையும் சென்ட்டையும் வாங்கக்கூடியவர் அவர் அல்ல. அது மட்டுமல்ல, வெளியே சென்று கை நிறைய பரிசுகளையும் அவர் வாங்கி வரமாட்டார். பல ஆண்டுகளாகவே என் மனநிலை எப்படி இருந்ததென்றால், எனக்கு அவர் பரிசுகள் வாங்கி வர விரும்புவேன். பிறர் தங்கள் மனைவிக்கு பரிசுகள் வாங்குவதை பார்ப்பேன். அப்போது நினைப்பேன், அவர் அதை செய்யவில்லையே என்று. எடுத்தும் சொல்வேன். கடைசியாக என்ன தீர்மானத்தையும் தெரியுமா? எனக்கு பரிசு தேவைப்பட்டால் அதை நானே போய் வாங்க வேண்டும். இது வளர்வதற்கான நேரம். நம்மை சந்தோஷப்படுத்த பிறரிடம் பொறுப்பை ஒப்படைப்பதை உடனே நிறுத்துங்கள். அந்த ஒரு விஷயத்தில் தேவ் மகத்தானவராக இல்லைதான், ஆனால் மற்ற 99 விஷயங்களில் அவர் மகத்தானவர். எனவே நமக்கு பிறர் செய்யாத ஒன்றில் நாம் ஏன் கவனமாக இருக்க வேண்டும்? நீங்கள் ஏன் மற்ற நல்ல விஷயங்களில் கவனமாக இருக்கக்கூடாது? அவர் மிகவும் நியாயமானவர். அதனால்தான் அவர் சொல்வார், அதை நான் வெளியே சென்று வாங்கி வருவதில் அர்த்தமில்லை, ஏனென்றால் அதை நீயே போய் வாங்கி வரலாம்.
அவர் செய்ய மாட்டார். ஆனால் ஒன்று, ஆண்கள் எப்போதுமே அதை உணர்வுபூர்வமாக பார்ப்பதில்லை. நகரம் முழுவதும் ஓடிப்போய் அதை அவர் வாங்கி வர வேண்டும் என்று நான் விரும்புவேன். அதன் பிறகு அதையே நினைத்திருப்பேன். ரகசியமாக நினைப்பேன், எனக்கு இது பிடிக்கவில்லை. அவர் அதை கவனிக்காவிட்டால் நான் அவரை கோல் சொல்வேன். ஒன்று சொல்கிறேன், நாடகம் போல் என் வாழ்க்கை மாறியது. என்னை மகிழ்விக்கும் பொறுப்பை பிறரிடம் ஒப்படைக்காத போது அடிமட்டத்தில் இருந்த என்னுடைய மகிழ்ச்சி மேலே வந்தது. அது முதல் நான் மகிழ்ச்சியாக இருக்க தீர்மானித்தேன். என்னை மகிழ்விக்கக்கூடிய காரியங்களை நான் செய்தேன். ஆனால் அது சமநிலையை மீறவில்லை. நான் பிறருக்கு ஏராளமாக செய்கிறேன், கொடுப்பதை விரும்புகிறேன். அது எனக்கு பிடித்தமான ஒரு விஷயம். பிறருக்கு உதவுவதை நேசிக்கிறேன். பிறருடைய தேவைகளை அறிய நான் விரும்புகிறேன். அந்த தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன். ஆனால் தொடக்கத்தில் அது வெறுப்பிலும் வருத்தத்திலும் முடிவதை பார்த்தேன். அது எப்படி உள்ளது தெரியுமா? எனக்கு என்ன, எனக்கு என்ன, எனக்கு என்ன, எனக்கு என்ன, எனக்கு என்ன, எனக்கு என்ன? நீங்கள் சொல்வதற்கு முன்பாகவே அதை நான் செய்வேன். அந்த பழைய பாட்டையே நான் எப்போதும் பாடிக்கொண்டு இருந்தேன். நான் கேட்பதெல்லாம் மீண்டும் அது வேண்டாம், அதை நான் கேட்க விரும்பவில்லை. எனக்கு என்ன, எனக்கு என்ன, எனக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்டார்களா? நான் வாரம் முழுவதும் கடினமாக உழைக்கிறேன். நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். அங்கே போனதும் தேவ் கால்ஃப் விளையாட போவார். ஆனால் நான் தனியே வீட்டுக்கு போவேன். செய்வதற்கு எதுவும் இல்லை. நான் என்ன செய்வது? என்னை கவனிப்பார் இல்லை. என்னை, என்னை, என்னை. உங்களில் எவ்வளவு பேர் அப்படி இருக்கிறீர்களோ தெரியாது. இங்கு தவறான ஒரு கூட்டம் கூடி உள்ளதாக நான் நினைக்கிறேன். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கும் ஒருவருக்கு உண்மையிலேயே என் நற்செய்தி தேவைப்படலாம். அது ஏன் தெரியுமா? சில நேரங்களில் ஏதாவது ஒரு காரியத்தை நாமே செய்துவிட முடியும் என்று நினைக்கின்றோம். ஆனால் நாம் ஒரு விஷயத்திற்கு அடிமையாவோம். அதுதான் முணுமுணுத்தல், குறைபடுதல், குற்றம் சொல்லுதல். அப்போது நமது தோள்கள் உயரும், புதிய வீரம் வரும். நாம் பாவம் என்போம். ஆனால் நாம் செய்கிற எதையுமே நல்லபடியாக செய்ய மாட்டோம். ஓரிடத்தில் உட்கார்ந்து சொல்வோம், இது நீ எனக்காக செய்ய மாட்டேன், அதை நீ எனக்காக செய்ய மாட்டேன், இது நீ எனக்காக செய்ய மாட்டேன் என்று எல்லா மன்னிப்பையும் நாம் ஒதுக்குகிறோம். உங்களுக்கு ஏதாவது நடக்க வேண்டும் என்றால் அதை பிறர் செய்யாத பட்சத்தில் நீங்களாகவே செய்யுங்கள். அதை நீங்கள் செய்தால் நிச்சயம் முணுமுணுக்க மாட்டீர்கள். ஒன்று தெரியுமா? தன்னை மகிழ்விக்கும் வேலையை என்னிடம் தேவ் கொடுத்ததில்லை. கால்ஃப் விளையாட போவார், அந்த விளையாட்டை ரசிப்பார். வெளியே போவார், ஃபுட்பால் பார்ப்பார். அவர் என்னவெல்லாம் விரும்புகிறாரோ அதை செய்வார். எனவே நான் வாழ்ந்த வாழ்க்கை தியாகத்துக்குரியது, ஆவிக்குரியது. ஒன்றை கவனியுங்கள், அந்த யூதர்களை நான் வெட்கத்திற்கு ஆளாக்குவேன். இப்போது என் குழுவில் சில பேர் இருக்கிறார்கள். நாங்கள் பெரிய குழுவோடு இருக்கலாம்.
என்னை பொறுத்தவரை நான் தியாக உணர்வோடு ஆவிக்குரியவளாக நீண்ட காலம் இருந்து இந்த உலகம் முழுவதிலும் உதவுகிறேன். ஆனால் எனக்கு உதவி செய்பவர் யாரும் இல்லை. அந்த நேரத்தில் தேவன் இதை எனக்கு உணர்த்தினார். நான் சிந்திக்கத் தொடங்கினேன். சரி, அவ்வளவுதான். நான் செய்யும் காரியங்களில் மகிழ்ந்தேன். இது சோகமானது, இருந்தாலும் உங்களிடம் உண்மையை சொல்கிறேன். நான் எதிலும் மகிழ்ச்சி அடையவில்லை. நான் இவ்வளவு காலம் உழைத்தேன். எப்போதும் வேலை, வேலை, வேலைதான். வேலை தவிர்த்து ஒன்றும் இல்லை. மற்றவரை கவனித்துக் கொள்வது மட்டும்தான். இன்று சில வேலைகள் செய்யலாம் என்றால் எந்த வேலை செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. இதை தேவி எண்ணி பார்ப்பார். நீண்ட காலமாக எனக்கு இது கடினமான ஒன்றாக இருந்தது. எனக்கு எதுவுமே பிடிக்காமல் இருந்தது. ஏனென்றால் நான் எதுவும் செய்யவில்லை. எனது வேலைக்கு வெளியே எந்த உற்சாகத்தையும் நான் நாடவில்லை. நான் குறிக்கோளோடு இருந்து தேவனின் அழைப்புப்படி செயல்பட்டேன். அதை தவிர வேறு எந்த வாழ்க்கையும் எனக்கு இல்லை. ஒன்றை எப்படி நேசிப்பது என்று அறிய எனக்கு நேரமாயிற்று. இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். அது முக்கியமானது. நாம் செய்யக்கூடிய இன்னொரு தவறும் உள்ளது. நான் நினைக்கின்றேன், நம்மை நாம் உற்சாகப்படுத்த விரும்புகிறோம். ஆனால் அதே சமயம் நம்மை நாம் உற்சாகப்படுத்த தேவன் நம்மை அழைக்கவில்லை என்பது உண்மை. என்னை நான் உற்சாகப்படுத்த நான் விரும்பினேன். எனவே இதையும் செய்தேன், அதையும் செய்தேன். விடுமுறையில் போனேன். அப்போது நான் செய்தது எப்படி இருந்தது தெரியுமா? நாம் விடுமுறை எடுப்போம், பின்பு திரும்பி வருவோம். ஆனால் நீங்கள் நினைத்தபடி அங்கே எதுவும் செய்திருக்க மாட்டீர்கள். அதற்கு போதிய நேரம் இருந்திருக்காது. நீங்கள் போன போது இருந்ததை விட களைத்திருப்பீர்கள். சிலர் கடன் வாங்கி போயிருப்பார்கள். ஆனால் ஒரு வருடத்திற்குள் அதை திரும்ப கட்ட வேண்டும். அது அப்படித்தான். கடைசியாக அதை நான் கண்டுபிடித்தது ஒரு நீண்ட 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 பயணத்தில். அதை பற்றியெல்லாம் சொல்ல இப்போது நேரமில்லை. அது பொழுதுபோக்கை பற்றிய விஷயம் அல்ல. நம் வாழ்வில் மகிழ்வதற்கு உண்டான எளிய விஷயங்களை எப்படி அறிவது என்ற விவரம் அது. அதில் அநேக விஷயங்கள் உண்மையில் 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 சாதாரணம். என்னை பற்றிய சில விஷயங்களை சொல்கிறேன். நான் கண்டுபிடித்த விஷயம் சென்ற வருட கடைசியில் நடந்தது. நான் அழகிய விஷயங்களை நேசிக்கிறேன். அது ஒரு தேவ சம்பந்தமான விஷயம். நீங்கள் பரலோகத்தின் அழகை நன்றாக பார்த்தால் தேன் அசிங்கமாக தெரியும். பிரகாசமான விஷயங்களை நான் நேசிக்கிறேன். அழகான விஷயங்களை நேசிக்கிறேன். நல்ல வர்ணங்களை நேசிக்கிறேன். அழகான எல்லாவற்றையும் நேசிக்கிறேன். எனவே ஒரு இடத்தில் அமர்ந்தபடி அழகான விஷயங்களை பார்ப்பேன். அதிலே மகிழ்ச்சி அடைவேன். அது மிகவும் அழகாக உள்ளது. அது தேவனை நினைவுபடுத்துகிறது. அநேக விஷயங்கள் தேவனை நினைவுபடுத்துவதாக உள்ளன. நாம் நேரம் செலவிட்டால் உண்மையில் அது தேவனிடம் நம்மை அழைத்து செல்கிறது. ஒரு அழகிய நீல நிறமுள்ள ஒரு பறவையை அன்றொரு நாள் நான் பார்த்தேன். என் வாழ்வில் பல ஆண்டுகளாகவே அந்த அழகிய பறவையை பார்க்கவில்லை. அதை பார்ப்பதற்கு எனக்கு நேரம் போதவில்லை. நான் ஆவியில் திளைத்திருந்தேன்.
இப்போதும் அந்த அழகிய நீல நிற பறவையை பார்க்கிறேன். தேவன் எவ்வளவு பெரிய ஒரு படைப்பாளி. அவர் இந்த உலகத்தில் அருமையான வர்ணங்களை பூசி அழகுடன் வியப்பாக வைத்துள்ளார். ஆனால் நாம் எந்த ஒரு காரியத்தையும் அவசரமாக செய்கிறோம், ஏனோ தெரியவில்லை. பாதி நேரம் நாம் என்ன செய்கிறோம் என்றே நமக்கு தெரிவது இல்லை. ஒரு எளிமையான விஷயம், ஒரு நல்ல நண்பரோடு சேர்ந்து நடப்பது. அதை நேசிக்கிறேன். ஏன் தெரியுமா? ஒரு உயர்வான நபரோடு இருப்பதை நான் விரும்புகிறேன். ஆனால் அது மிகவும் கடினமாக கடினமாக இந்நாளில் உள்ளது. ஒரு நல்ல நண்பரை பார்த்தால் அவரோட கப் காஃபி அருந்துவதை மிக விரும்புவேன். அதிக நேரம் இல்லாவிட்டாலும் 45 நிமிடமோ 1 மணி நேரமோ செலவழித்து பேசுவேன். அதை பற்றிக் கொள்வேன். ஏன் தெரியுமா? அது நல்லது. நல்ல மனிதர்களோடு இருப்பதை நான் விரும்புகிறேன். இரக்கமுள்ள மனிதர்களோடு இருப்பது அருமையானது. அவர்கள் கற்பனை உள்ளவர்கள், பிறருக்கு நல்லவர்களாக இருப்பார்கள். எப்போதும் நீங்கள் அறியக்கூடிய மக்களை சுற்றி இருங்கள். உங்களை குழியில் தள்ளும் மக்களோடு இருக்காதீர்கள். நீங்கள் அறியக்கூடிய மக்களோடு மட்டுமே இருங்கள். அவர்கள் உங்களை மாற்றுவதோடு உங்களை உயர்த்துவார்கள். நல்ல படங்கள் எனக்கு பிடிக்கும். ஓய்வு எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு ஓய்வு பிடிக்காவிட்டால் கொஞ்சம் வயதாகும் வரை காத்திருங்கள். பிறகு நீங்கள் ஓய்வை விரும்புவீர்கள். இரவு நேரங்களில் தேவும் நானும் வீட்டில் அமர்ந்தபடி பேசுவோம். அப்போது நாங்கள் இந்த கிரகத்தில் 35 வருடங்களாக நான் ஓடி உழைத்துள்ளேன். ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு வாரமும் உழைத்துள்ளேன். எனது வேலைகளை இரவு 9 அல்லது 10 மணி வரை கவனிப்பேன். என் பிள்ளைகள் தூங்குவார்கள், யாரும் இல்லை. தேவும் நானும் எங்கள் நாயும் ஓய்வெடுப்போம். அதுதான் பரலோகம். அமைதியை விரும்புவேன். சமாதானம் விரும்புவேன். கொடுப்பதை விரும்புவேன். நான் உண்மையில் மகிழ்வது எல்லாம் பிறருக்காக எதையோ செய்யப்போகிறேன் என்று யாராவது ஒருவர் சொல்வதை, அவர்கள் வெளியே சென்று அந்த காரியத்தை செய்வதை. பிறர் முகத்தில் சிரிப்பை வரவழைப்பதற்கு முதலில் அறியுங்கள். அது நிச்சயம் உங்கள் முகத்தில் சிரிப்பை வைக்கும். பிறருக்கு கொடுப்பதை விட வேறு எதுவும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்காது. எனவே மறக்காதீர்கள், பிறருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல காரியத்தில் அக்கறை காட்டுங்கள். அதே சமயம் நீங்கள் வலிமையாக இருங்கள், ஆரோக்கியமாக இருந்து உங்கள் மீது அக்கறை செலுத்துங்கள். தேவன் ஆசீர்வதிப்பார்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.